இன்றும் போல் என்றும் நல்லா ஹாப்பியாக இருங்க. புத்தாண்டு நல்லா குஷி சந்தோஷமாக கொண்டாடுங்க. எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்னைக்கு ஹாப்பி நியூ இயர் இல்லையா? எல்லோரும் என்ன ஸ்பெஷல் பண்ணியிருந்தீங்க, என்ன ஸ்வீட் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? ஓகே, நம்ம இன்னைக்கு சாரீ கலெக்ஷன் பார்க்கலாமா? ஹாய், வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ஹாப்பி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாய் காயத்ரி, తిన్నావా? తిన్నావా? తిన్నాను. ఇంకా తినలా, తిని పోవాల. నువ్వు తిన్నావా అక్క? ఇంకా తినలా, పోవాలా ఇప్పుడు. హ్యాపీ న్యూ ఇయర్ అక్క. Thank you. Happy Tamil new year అని చెప్పాలి. తమిళ్ న్యూ ఇయర్ మాకి. வணக்கம், வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? வேகமாக வாங்க, அப்போ தான் நான் சாரீ காட்ட முடியும். ஓகேண்ணா, ஓகே ஓகே. ஹாய், வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? தமிழ் புத்தாண்டுக்கு என்ன எல்லாம் ஸ்பெஷல் பண்ணியிருக்கீங்க? Happy Tamil new year. Okay, thank you. Comment பண்ணுங்கள் என்ன ஸ்பெஷல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. லைவ்ல இருக்குங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்திருக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். சாரீ காட்டலாம், ஓகேவா?
லைவ்ல 13 பேர் இருக்கீங்க. லைக் யாரும் பண்ணவே இல்லை, ஒரு ஆள் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. லைக் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்குங்க, சேட் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் யார் வந்திருக்கீங்கன்னு தெரியும். இன்னைக்கு வந்து நம்ம சில்க் saree தான் பார்க்க போகிறோம். ரொம்ப கிராண்ட் saree. தெரியுதா? ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. இது கலர் வந்து டபுள் ஷேடாக தெரியும். Saree ஃபுல்லும் கொடி டிசைன் கொடுத்துருக்காங்க. தெரியுதா? Saree ஃபுல்லும் கொடி டிசைன் தான். பார்டர் வந்து இது மாதிரி ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, பார்டர் வந்து ஃப்ளவர் டிசைனில். Saree full இப்படி தான் இருக்கும். இது பல்லு தான் ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பாருங்க, தெரியுதா? ரிச் லுக்காக இருக்கு இல்லையா? ஃபுல் கோல்டன் ஜெரியில் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. மேங்கோ டிசைன் பாருங்க. இது சிங்கிள் பீட் போட்டு பாருங்க, பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்கு இல்லையா? இது ப்ளவுஸ் வந்து பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. இதில் டசல்ஸும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து கலர்ஸ் இருக்குது. இந்த கலர் பார்த்துக்கோங்க. இந்த saree உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஜஸ்ட் எவ்வளோ தெரியுமா? 1299. அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். தமிழ் நியூ இயர் ஆஃபர். ஓகேவா? உங்களுக்கு இந்த saree பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. நல்லா தெரியுதா? 1299 மட்டும்தான். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். இதில் கலர்ஸ் இருக்குது. இது வந்து ப்ளூ ராமா கிரீனும் சேர்ந்த மாதிரி தெரியுது இல்லையா? இது வந்து பாருங்க, ஒரு மாதிரி ப்ளூ கலர், பெப்சி ப்ளூ மாதிரி தெரியுதா? இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் சேம் பார்டர் தான் வரும். இது பாருங்க, இது வந்து டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரிச்சாக கொடுத்துருக்காங்க. பல்லு, ப்ளவுஸில் அந்த கொடி டிசைன் இருக்கும். ஒரே ஒரு நிமிஷம், வண்டி போகுது.
லைவ்ல இருக்குங்க, சேட் பண்ணுங்க. லைவ்ல இருக்குங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்துருக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ரோட்ல சவுண்ட் அதிகமாக இருக்கும், ஒரு 5 நிமிஷம் இருங்க.
சவுண்ட் அதிகமாக இருக்குது, அதனால தான் மியூட் பண்ணியிருக்கேன். ஒரு 5 மினிட்ஸ் இருங்க. புதுசாக வந்திருக்குங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்குங்க அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்குங்க சேட் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் யார் வந்திருக்கீங்கன்னு தெரியும் எனக்கு. சேட் பண்ணுங்க. போகிற மாதிரி தெரியல. ஓகே இருக்கட்டும். ரொம்ப அதிகமாக சவுண்டு கேட்குதா? வீடியோ கிளியராக இருக்குதானே? இது பாருங்க, ஆரஞ்சும் மாம்பழ கலரும் ரெண்டும் ஷேடு தெரியுதா? ரெண்டு ஷேடு மாதிரி கிட்ட காட்டாம தெரியுது. ஓகேவா? உள்ள பாருங்க, கொடி டிசைன் பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, மேங்கோ டிசைன் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ப்ளவுஸும் முந்தி என்ன கலர்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது பாருங்க, ப்ளூ கலர். இது முந்தி. ஓகேவா? இது வந்து ப்ளவுஸ். இது வந்து பல்லு. இது ப்ளவுஸ். காற்று அதிகமாக இருக்குங்க, மழை வர மாதிரி இருக்கு. ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கலர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. இன்னொரு கலர் பாருங்க, பேபி பிங்க், கோல்டன் கலரும் பேபி பிங்க்கும் தெரியுதா? ஒரு மாதிரி ஷேட்ல. இது பாருங்க, மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லு. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது பல்லு இல்லை, சைடில் அது இது போடுறோம் இல்லையா, அதில் வந்து சைடில் வரும். பல்லு வந்து இந்த கலர், மெரூன் கலர். இது வந்து ப்ளவுஸ். இது ப்ளவுஸு, இது பல்லு. சாரி ஃபுல்லு இப்படிதான் இருக்கும். ஓகேவா?
உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. ஓகேவா? ஜஸ்ட் 1299 மட்டும்தான். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த 4 கலரில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. இந்த சாரியில் என்ன டவுட் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி கேட்குறீங்களா? 4 கலரும் காட்டியிருக்கேன் பாருங்க. 4 கலரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ், பல்லுவும் ப்ளவுஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரிச் லுக்காகவும் இருக்கு, ரொம்ப கிராண்டாகவும் இருக்கு. ப்ளவுஸ் வந்து ஒரு ஒர்க் ப்ளவுஸ் பண்ணி போட்டால் எப்படி இருக்கும்னு தெரியுமா? அதுக்கு ரொம்ப கிராண்டாக தெரியுதுங்க. 4 கலர்ஸ் காட்டியிருக்கேன். 4 கலர்ல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வாங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்ம சேனலுக்குள்ள கொடுத்துருக்கோம். அப்புறமா வந்து இந்த புடவை வந்து வெளியில வாங்குனீங்கன்னா 2000 கம்மி கொடுக்கவே மாட்டாங்க. ஏன் புடவைன்றதுனால சொல்லலை, ப்ராமிஸாக தான். அவ்வளோ குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஓகேவா? நான் வந்து நம் ஃபேமிலியை வந்து நல்லபடியாக வாங்கிக்கணும்ன்றதுனால கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன். 1299, அது ஃப்ரீ ஷிப்பிங்கில். இன்னைக்கு தமிழ் நியூ இயர் இல்லையா, அதனால ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? யார் யாருக்கு 4 கலரில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. லைவ்ல இருக்குங்க, சேட் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் யார் வந்திருக்கீங்கன்னு தெரியும். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, சவுண்ட் அது. இப்போ போயிட்டாங்க அந்த வண்டிக்காரங்க. அது கரும்பு ஜூஸ் விற்கிறாங்கல்ல, அவங்க வந்து போயிட்டே இருப்பாங்க, வந்துட்டே இருப்பாங்க. அவங்க தான் சவுண்டு ஜாஸ்தி. கரும்பு ஜூஸ் விற்க அதில் வந்து வண்டி போயிட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு. நீங்கள் வந்து லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்திருக்குங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம் Sathya Fashion Hub வந்து இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம காட்டியிருக்கோம் இல்லையா, 4 கலரில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 1299 மட்டும்தான். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில். இன்றைக்கி வந்து தமிழ் நியூ இயர்ன்றதுனால ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு அதுவும் நம்மக்கிட்ட வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. இதில் வந்து 8 கலர் இருந்துச்சு, ஆனால் எனக்கு பிடிச்ச 4 கலர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்கு, 4 கலரும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் ஆப்போசிட் ஆப்போசிட் கலரில் அதுக்கு மேட்சிங்கில் ப்ளவுஸும் பல்லுவும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. அதுவும் இந்த பிங்க் கலரும் இந்த ஆரஞ்சு மாம்பழ கலர் வந்து இங்கே லோக்கல்லே நிறைய பேர் எடுத்துட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
சரியா? லோக்கல்ல நிறைய பேர் எடுத்துட்டாங்க. இது வந்து பீஸ் ஒன்றுத்துல வந்து அஞ்சு அஞ்சு பீஸ், அஞ்சு அஞ்சு வந்துச்சு. அதில் வந்து இது இப்போ வந்து ரெண்டு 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 தான் இருக்குது. இதில் அது ரெண்டுல அந்த ரெண்டு கலரில் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வேகமாக வாட்ஸ்அப் வந்துடுங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்ம சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் இருக்குது. லைவ்ல இருக்குங்க, சேட் பண்ணுங்க. அப்பதான் நீங்கள் யார் வந்திருக்கீங்கன்னு தெரியும். ஹாய் வாங்க, வணக்கம். புடவை ஏதாவது காட்டணுன்னா கமெண்ட் பண்ணுங்க, காட்டுறேன். லைவ்ல இருக்குங்க, சேட் பண்ணுங்க. அப்பதான் நீங்கள் யார் வந்திருக்கீங்கன்னு தெரியும் எனக்கு. வணக்கம், வாங்க, நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வந்திருக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? Happy Tamil new year. வணக்கம், வாங்க, நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்திருக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். டெய்லி லைவ் போட்டுட்ருக்கேன், ஆனால் யாரும் வர மாட்டேன்றீங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய். நாளைக்கு ஒரு கலெக்ஷன் பார்க்கலாம். Okay bye.